இன்றைய வசனம் தியானத்தின் தலைப்பு, கர்த்தருடைய வேதத்தில் தியானமாயிருப்பது எப்படி? முதலாம் சங்கீதம் 2ஆம் வசனம். கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான். இரவும் பகலும் கர்த்தருடைய வேதத்தை பிரியத்தோடு தியானிக்கிறவர்கள் பாக்கியவான்கள், ஆசிர்வதிக்கப்பட்டவர்கள் என்று இந்த வசனத்திலிருந்து நாம் அறிந்து கொள்கிறோம். ஈசாக்கு சாயங்கால வேளையிலே தியானம் பண்ணினான் என்று ஆதியாகமம் 24ஆம் அதிகாரம் 63ஆம் வசனத்தில் நாம் வாசிக்கிறோம். தாவீது ராஜா அந்தி சந்தி மத்தியான வேளைகளில் தியானம் பண்ணினதாக சங்கீதம் 55:17ஆம் வசனத்தில் நாம் வாசிக்கிறோம். 119ஆம் சங்கீதம் 97ஆம் வசனத்தில், உமது வேதத்தில் நான் எவ்வளவு பிரியமாயிருக்கிறேன், நாள் முழுதும் அது என் தியானம் என்று வாசிக்கிறோம். நம்முடைய கவனம் சிதறாதபடிக்கு நம்முடைய வசதிக்கேற்ற அமைதியான நேரத்தை நம்முடைய வேத தியானத்திற்காக நாம் தெரிந்து கொள்வோம். முதலாவது, வேதத்தை தியானிப்பதற்கான ஞானத்தை ஆண்டவர் தரும்படி ஜெபித்து வேதத்தை வாசிக்க ஆரம்பிப்போம். வேதத்தை வரிசையாக வாசிக்க ஆரம்பிக்கலாம். புதிய ஏற்பாட்டிலுள்ள புத்தகங்களை முதலாவது வாசிக்கும் போது எளிதாக நாம் அதை கற்றுக்கொள்ளலாம். வேதத்தில் ஏதாவது ஒரு புத்தகத்தை கவனமாக படிக்க ஆரம்பிக்கலாம். பிள்ளைகள் தேர்வுக்கு படிப்பது போல வேத வசனங்களை கருத்தாக படிக்க ஆரம்பிப்போம். அந்த இனிமையான நேரம் நம்மை தேவனோடு இணைக்கிறது. அப்போது தேவனுடைய ஞானத்தை, தேவனுடைய சமாதானத்தை, தேவனுடைய வழிநடத்துதலை நாம் பெற்றுக்கொள்கிறோம். வேதத்தை வாசித்த பின் வாசித்த வசனங்களை யோசித்து பார்ப்போம். அந்த வசனத்தின் மூலம் அன்று நாம் கற்றுக்கொண்ட காரியங்களை எழுதி வைக்கும் போது நாம் மறக்காமல் இருக்கலாம். அந்த வசனங்களை எப்படி நம்முடைய வாழ்க்கையில நாம் செயல்படுத்தலாம், எந்த காரியங்களை நாம் செய்ய வேண்டும், எந்த காரியங்களை நாம் செய்யக்கூடாது என்று குறிப்பு எழுதி வைத்து ஜெபிக்கும் போது நம்முடைய ஜெப வாழ்க்கையிலும் நாம் வளர முடியும். நாம் கற்றுக்கொண்ட காரியங்களையும் மறக்காமல் இருக்க முடியும். ஆண்டவருடைய வார்த்தை நம் சிந்தையை, இருதயத்தை நிரப்பும் போது நம்முடைய சிந்தையில், பேச்சில், செயலில் இயேசுவை பிரதிபலிக்க முடியும்.
வேத வசனமே சத்தியம். சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்ற வசனத்தின்படி வேத வசனத்தை நாம் அறிய அறிய நம்முடைய வாழ்க்கையிலே தேவன் தருகின்ற விடுதலையை பெற்றுக்கொள்ள முடியும். இது சாதாரண காரியமாக தெரிந்தாலும் தொடர்ச்சியாக இந்த பழக்கத்தை நாம் கடைபிடிக்கும் போது நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில் நல்ல வளர்ச்சியை நாம் பார்க்க முடியும். அப்போது தேவையில்லாத சுபாவங்கள் நம்மை விட்டு விலகும். இயேசுவின் திவ்ய சுபாவத்திற்கு பங்குள்ளவர்களாக நாம் மாறுவோம். நம்முடைய இருதயமும் கர்த்தருக்குள் களிகூரும். கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான். ஜெபிப்போமா? எங்களை நேசிக்கிற எங்கள் அன்பின் ஆண்டவரே, நாங்கள் பாக்கியவான்களாய் இருக்கும்படிக்கு இரவும் பகலும் வேதத்தை பிரியத்தோடு தியானிப்பதற்கு எங்களுக்கு வேண்டிய ஞானத்தை தந்து எங்களை ஆசீர்வதிக்க வேண்டுமாய் ஜெபிக்கிறோம் அப்பா. எங்களுக்கு சமாதானத்தை தருகின்ற, விடுதலையை தருகின்ற, தெய்வீக சுகத்தை தருகின்ற கர்த்தருடைய வார்த்தையை நாங்கள் கவனமாக வாசிக்க, தியானிக்க எங்களுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டுமாய் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன். Thank you. Have a blessed day.